வகரத்தின் உதவி இல்லாமல் சிகரத்தை யகரம் ஒருபோதும் சென்று அடையாது. இதுதான் அந்த வரியில் சொல்லப்பட்ட செய்தி. எனவே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. அது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. அதான் சொன்னார், சிவன் சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை அப்படிங்கிற இடத்துல ஒரு குறிப்பு என்னன்னா, சிந்தை மகிழ அப்படிங்கும்போது அந்த மகிழ என்பதில் ரெண்டு வகை. அறிவு மகிழ சிவபுராணத்தை சொல்லணும். அறிவு மகிழ்வனுன்னா சிவபுராணம் சொல்லு, அறிவு மகிழ்ச்சியோடு சிவபுராணத்தை சொல்லு. அப்ப நான் சொல்லிட்டு தானே இருக்கிறேங்க, எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குதுங்களே அப்படின்னா நீங்க மகிழ்ச்சியோடு சொல்லுன்னு அர்த்தம். ஏங்க நான் தான் துன்பத்துல கிடக்கிறேன், அதை நீ சொல்லிக்கிட்டே இருயா, ஒரு நாள் அந்த வினை அது தீர்க்கும், தீர்க்கும் போது மகிழ்ச்சி கிடைச்சிரும். அப்புறம் மீண்டும் சொல்லும் போது மகிழ்ச்சியோடு சொல்லிடலாம். அப்ப சிவபுராணம் சொல்லணும்னு சொன்ன மணிவாசக பெருமான் எப்படி சொல்லனார்? மகிழ சொல் அப்படின்னார். சிந்தை மகிழ சொல், மகிழணும்னா சொல். நீ ரெண்டு வகையா வைத்துக் கொள்ளலாம். அறிவுல மகிழ்ச்சி வேண்டும் என்றாலும் சிவபுராணம் தான் சொல்லணும். அறிவு மகிழ சிவபுராணம் சொல். அறிவு மகிழ சொல்வாயானால் முந்தை வினை முழுதும் மோயும் ஓய்ந்து மொத்தமா மோசமா போயிடும். அப்ப சிவபுராணம் சொல்லுன்னு சொல்லாம மகிழ்ச்சியோடு சொல்ல வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் மாணிக்கவாசகர். இப்ப நாம் அங்கதான் நிக்கிறோம். நம்மால சிவபுராணம் சொல்ல முடிகிறது, ஆனா மகிழ்ச்சியோடு சொல்ல முடியும். எத்தனை பேருங்க சிவபுராணத்தை மகிழ்ச்சியோடு சொல்ல போறோம்? கையெல்லாம் தூக்க வேண்டாம், மனசிலே வச்சுக்கோங்க. ஏன் நமக்கே தெரியும். போய் உட்கார்ந்து அப்படி தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே அப்படி சொல்லும் போதே அப்படியே நமக்குள்ள ஒரு குதூகலம். நீங்க உண்மையிலேயே இந்த சிவபுராண மகிழ்ச்சி தருமாயா? தரும்னு மாணிக்கவாசகர் சொல்றார். நமக்கு அப்படி ஏதாவது இருக்கா? நீங்க எப்பவாவது மனத்துல ஒரு சோர்வு, சோர்வுக்கு காரணம் வேண்டியதில்லை, எந்த வகையில வேணாலும் வரும். அப்படி வருகிற பொழுது வாய் விட்டு சொல்லணும், முக்கியம் அதுதான். மனசுக்குள்ள சொல்றது இங்க கணக்குல எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. நான் சிவபுராணம் சொல்லுவனுங்க அப்படியே சொல்லிடுவேன், அது இங்க செல்லாது.
நீங்க சொல்லுவது எப்படி இருக்கணும்னா உங்க காதுல விழணும். அதுக்காக வீட்டுல தூங்கிட்டு இருக்கணும் எந்திரிக்கிற மாதிரி சொல்லணுங்க அப்படிலாம் இல்லை. நீங்க சொல்வது உங்க காதுல விழணுங்க. அப்படி விழும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வரிகளை கடந்து அப்படி போக போக அது நம்ம சங்கீத மொழி உச்ச சாயில சொல்வது போல உங்களை அறியாம அந்த குரல் கொஞ்சம் மேலே ஏறி சொல்ல ஆரம்பிச்சோம். அப்படி சொல்லும் போது சொல்லி முடிச்சு பாருங்க, மனத்துக்குள்ள இருந்த சோர்வு காணாம போயிடும். அப்ப இதை எப்ப சொல்லிடணும்? எப்பவாவது மனச்சோர்வு வரும்போது சிவபுராணத்தை சொல்லி பார்க்கணும். இது உண்மைதானா? ஆம், உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க முடிவு. நீ என்ன பண்ண, மனத்துல சோர்வு வராம இருக்கு சொல்லி பழகிடும். வந்த பிறகுதானே சொல்லிச்சோம், ஆமாய்யா வந்த போது சொன்ன சரியா போச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நாள்தோறும் சிவபுராணம் சொன்னீங்கன்னா அந்த சோர்வு வராம சிவபுராணம் உங்களை காப்பாத்திட்டு. நீங்க உங்களுடைய அனுபவத்துல பார்க்க. எப்பவுமே அன்பர் பெருமக்கள் தன்னை அடியவர், நானும் ஒரு சிவனடியார் அப்படின்னு நீங்க கருதுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சில பதிகங்கள் இன்றியமையாதவை. அதுல ஒன்று சிவபுராணம். ஒரு நாளைக்கு ஒரு முறையேன்னு சொல்லிடும். ஒரு முறையேன்னு காலை எழுந்து தூங்குறக்குள்ள சிவபுராணத்தை சொல்லி முடிச்சிடும். சொல்லாத ஒரு நாள் நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இன்னையிலிருந்து ஒரு சங்கற்பம் வச்சுக்கணும். நாம சொல்லலைன்னா அன்னைக்கு நம்ம வாழ்நாள் வீழ்நாளா போயிடுச்சு, அவ்வளவுதான், இறந்துட்டோன்னு அர்த்தம். அதனாலதான் அன்னைக்கு சொல்லலை. அப்ப சிவபுராணத்தை ஒரு முறையேனும் வாழ்நாள்ல ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் சொல்லணும். அதை நீங்க அதிகபட்சம் எவ்வளவு வேணாலும் சொல்லுங்க, தவறில்லை. ஆனா சொல்லும் பொழுது ஒரு மனத்தில் ஒரு மகிழ்ச்சியை இந்த சிவபுராணம் தரும். இந்த இடத்துக்கு ஒரு சின்ன குறிப்புங்க. என்ன குறிப்புனா, இறைவனுடைய இலக்கணத்தை வள்ளுவ பெருந்தகை அறிவுறுத்தும் போது இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன், பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு முடிச்சிட்டார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன். இறைவனுக்கு இலக்கணம் என்ன அப்படின்னு கேட்டா, நன்மை தீமை, அல்லது பாவ புண்ணியம் என்கிற இருவினை எவனை சேரலையோ அவனுக்கு இறைவன்னு பேர். அவனை பாவமும் சேரக்கூடாது, புண்ணியமும் அவனை போய் சேராது. பாவ புண்ணியங்களுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன். அதே சமயத்துல அறியாமை என்கிற இருள் இல்லாதவன் இறைவன். அப்ப எவனிடத்தில் இருளும் இருவினையும் இல்லையோ அவனுக்கு இறைவன்னு பேர். சரி, அப்படிப்பட்ட இறைவனுடைய புகழ் புகழ்னா என்ன? அவர் என்னெல்லாம் செய்திருக்கிறார்? கங்கையை சடையில் கொண்டிருக்கிறார். கண்டம் கருத்தவனாக உயிர்கள் மாட்டு கொண்ட கருணையினால ஆலகால விடத்தை உண்டு கண்டத்துல நிறுத்தி கொண்டார். பிறகு அட்ட வீரட்ட தலங்களை 8 வகையான செயலை செய்திருக்கிறார். இப்படி அவருடைய கருணை ஒன்னொன்னா அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா இதையெல்லாம் நீங்க திரும்ப திரும்ப சொல்லுவது. இதை நீங்க எங்க பார்க்கலான்னு கேட்டா Thiruvasagam த்துல அம்மானை, பொற்சுண்ணம் போன்ற பகுதியில் எடுத்து பாருங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு பின்னாடி பாருங்க, பாடி பாடி பாடி. என்ன பாடட்டும்? காலனை உதைத்தல் பாடி. காலனை எப்படி உதைச்சா தெரியுமா? அதை பாட்டுல பாடு. இப்படி பாடு பாடுன்னு சொல்லும் பொழுது என்னெல்லாம் பாடலான்னு ஒரு கருப்பொருள் தந்திருக்கிறார் மணிவாசக பெருமான். அது அம்மானையிலும் இருக்கிறது, பொற்சுண்ணத்திலும் இருக்கிறது. அப்ப நீங்க அதை அதை நீங்க இப்படிலாம் சொல்லி அவன் புகழ பாடு, இப்படிலாம் சொல்லி அவன் புகழ பாடு. ஏன்னா அவன் செய்த செயலைத்தான் எடுத்து விதந்து பாராட்டியாகும். அந்த பாராட்டு செய்வது. அப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும், சாமிக்கும் புகழ்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. மனுஷனைத்தான் புகழ்ந்தோம்னா நமக்கு ஏதாவது வேண்டியதை செஞ்சுக்கணும். உங்களை மாதிரி யாருங்க இருக்கிறா, நம்ம நல்ல ஆளுடையா, நம்மளை பாராட்டுறான், சரி அவனுக்கு வேண்டியது கொடு. அப்ப கடவுளும் அப்படி பாராட்டுனா கொடுப்பாரு போல இருக்குதே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். மறந்துடாதீங்க, இறைவன் என்பவனுக்கு புகழ் ஒருபோதும் அவனை போய் சேராது. அப்ப ஏன் புகழணும்? அவனுக்கு அதுல லாபம் இல்லை, புகழ்கிற உனக்கு தான் லாபம்னார். இறைவனை புகழ்வதால இறைவனுக்கு லாபம் இல்லை, அவனுக்கு எந்த வகையிலும் பயனில்லை. ஆனா இறைவனை புகழ்கிற உயிருக்கு ஒரு லாபம் இருக்கிறது. அறியாமை நீங்கும், இருவினை நீங்கும். அப்ப நாம ஏன் திரும்ப திரும்ப இறைவனை பாடு பாடு, அவன் புகழ சொல்லு சொல்லுன்னு ஏன் சொல்றோன்னு கேட்டீங்கன்னா, அது ஒன்றுதான் நமக்கான வாய்ப்பு. நாம் பல கோடி பிறப்புல ஈட்டிய பாவங்களையும் புண்ணியங்களையும் கழிக்கணும்னா இறைவனை புகழ்ந்து பாடினாத்தான் அந்த வினைப்பந்தம் நம்மளை விட்டு நீங்கும். இல்லைன்னா வினை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்மால இறைவனை நோக்கிய பயணத்துல அடுத்த நிலை நோக்கி செல்ல இயலாது. அதுக்காக தான் திருமுறை பதிக பாராயணம்னு பேர். ஏன் படிக்கிறோம், ஏன் பாராயணம் பண்றோம்? திரும்ப திரும்ப இறைவன் புகழத்தான் சொல்லுகிறோம். அப்படி திரும்ப திரும்ப சொல்வதில் இறைவனுக்கு லாபம் இல்லை, நமக்குத்தான் லாபம். மறந்துடாதீங்க. இறைவனுக்கு புகழ் மீது விருப்பம் போல இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தவறு. இறைவன் புகழுக்கு அப்பாற்பட்டவன். அவனை புகழ்வது உயிருக்கு பயன் தரும் என்பதனால அந்த புகழ்ச்சி அவன் ஏத்துக்கிறான். எதுக்கு? உனக்கு லாபம் கிடைக்குமேன்னு. இல்லைன்னா பெருமான் என்ன பண்ணுவாரு, இந்த புகழெல்லாம் இங்க வந்து நம்மகிட்ட எல்லாம் வேலைக்காகாது கிளம்புனான்னு வச்சுக்கோங்களேன், நாம தேரவே முடியாது.
சாமிக்கு புகழ் மீது விருப்பம் இல்லை, அது மாதிரி எனக்கு இதுல ஒரு யூஸும் இல்லை, நீ என்னமோ சொல்லிட்டு போடான்னு கண்டுக்காம போயிட்டாருன்னு வச்சுக்கங்களேன், நீங்க எப்படி உய்வுக்கான வழி எப்படி இருக்குது? ஒருபோதும் உய்வதற்கு வழி இல்லை. எனவே இறைவனை புகழ்தல் உயிருக்கு லாபம், அதை மறந்துடக்கூடாது. புகழ்ச்சியாக பேசுவது இறைவனுக்கு லாபம் அல்ல, உயிருக்கே லாபம். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க விளக்கேற்றுவது சாமிக்கு விளக்கேத்தல, நம்ம அறிவு இருக்கிற அறியாமை போறதுக்கு விளக்கேற்றுறோம். நீங்க சாமிக்கு பூ கட்டி போடுறீங்க, சாமி அழகா இருக்கிறதுக்காக கட்டி போட்டா நீங்க நினைச்சுக்கலாம். அவருக்கு பூ இருந்தாலும் அழகுதான், அழகு இல்லைன்னாலும் அழகுதான். ஏன் அவன் அதெல்லாம் மயங்குற ஆள்லாம் இல்லை. ஒருவேளை அப்படி மயங்குற ஆளா இருந்தா என்ன பண்ணுவாரு? நீங்க கொண்டு வந்து சேரன் ராசன் அரளிப்பூ கட்டி போட்டிருப்பீங்க, அடுத்த ரோஜா பூ கொண்டு வந்து போடுவான். இவனை விட அவனுக்கு கொடுத்தானே கொடுத்துருவார்ல. ஏன் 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 சாமி எனக்குள்ள அவன் நீ அரளிப்பூ கொண்டு வந்து அவன் ரோஜா பூ கொண்டு வந்தானே அவனுக்கு தானே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்படி சொல்லுவாரா என்ன? இல்லை. கொண்டு வந்த பொருள் என்னன்னு பார்க்க மாட்டான், கொண்டு வந்தவன் என்ன நினைப்புல கொண்டு வந்திருக்கான்னு பார்க்கிறவன் இறைவன்னு பேர். நமக்கு பொருள் மீது தான் பற்று, கொண்டு வந்தவன் என்னன்னு பார்க்க மாட்டோம். ஆனா இறைவன் அப்படி இல்லை, கொண்டு வந்தவனுடைய அன்பை தான் பார்ப்பாரு, அந்த பொருளை பார்ப்பவன் அல்ல இறைவன். இதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடுங்க. எனவே இறைவன் புகழ் பொருள் சேர் புகழ் என்று அதற்கு பெயர். அந்த இறைவனுடைய பொருள் சேர் புகழை நாம திரும்ப திரும்ப 12 திருமுறைகளும் அதுதான் சொல்லுது, 14 சாத்திரம் அதுதான் சொல்லுது. எல்லா அருளாளர்களுமே எந்த தெய்வத்தையா இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்ல லட்சக்கணக்கான பாடல் இருக்குது. அத்துணை பாடலின் கருப்பொருள் என்ன கேட்டீங்கன்னா இறைவனை புகழ்தல். அப்ப எல்லா சாமியும் புகழ் மயக்கத்தில் இருக்குதா என்ன? அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்க அறிவு மயக்கம். இறைவனுக்கு புகழ் மயக்கமெல்லாம் இல்லை. நீங்க புகழ்வதால உங்களுக்கு ஒரு பயன் கிடைக்குமானால் அதை அவன் ஏற்றுக்கொள்கிறான். உனக்கு கிடைக்கட்டுமே அவன் ஏற்றுக்கொள்கிறான். அதுதான் கருத்து. இல்லை, நீங்க அதை மறந்துடக்கூடாது. எனவே நாம புகழ்ந்து பேசுவது சாமிக்கு ரொம்ப விருப்பம், எனவே அவர் புகழ்ந்து பேசுறோம் புகழ்ந்து அப்படி இல்லைங்க. அவர் அந்த புகழை ஏற்காம விட்டுட்டா நமக்கு தான் நட்டமா போயிடும். அதனால ஏற்றுக்கொள்கிறான் என்பதுதான் கருத்து. எனவே இந்த வரிகள் மிக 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 இன்றியமையாதவை. எனவே சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, அப்ப சிவபுராணத்தை மகிழச் சொல்லணும், சிந்தை மகிழுதால சொல்லணும், மகிழும் பொருட்டு சொல்லணும், மகிழ்ந்து சொல்லணும், ரெண்டு வகையும் இருக்கிறது. எனவே சிந்தை மகிழ்ந்தனாலே அந்த சிவபுராணத்தை சொல்வது, மகிழ வேண்டும் என்பதற்காக சொல்லுதல் என்று ரெண்டு வகை. அப்படி ரெண்டு வகையாலும் அதை சொன்னோன்னா என்ன பயன்?